வணக்கம். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் யார்? காய் நகர்த்தும் திமுகவின் முக்கிய புள்ளிகள்.
ஆனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனதில் உள்ள அந்த நபர், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதற்கான வேலைகளை அனைத்து கட்சிகளும் தீவிரப்படுத்தியுள்ளன.
அதன்படி
அதன்படி ஒவ்வொரு தொகுதியிலும் அந்தந்த கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகள் சீட் கேட்டு தலைமையிடம் காய் நகர்த்தி வருகின்றனர். அந்த வகையில் பொள்ளாச்சி தொகுதியில் திமுக சார்பில் யார் யார் போட்டியிட காய்களை நகர்த்தி வருகின்றனர் என்ற தகவல் கசிந்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, தொண்டாமுத்தூர், வால்பாறை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. பல ஆண்டுகளாக ரிசர்வ் தொகுதியாக இருந்த பொள்ளாச்சி தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் பொது தொகுதியாக மாறியது.
பல தென்னை
தென்னை விவசாயம், தேங்காய் வியாபாரம், இளநீர் வியாபாரம், தேங்காய் நார், பர்னிச்சர் உள்ளிட்ட தொழில்கள் அங்கு பரவலாக உள்ளன. இந்த நிலையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் சிட்டிங் எம்பியாக சண்முகசுந்தரம் அவர்கள் இருக்கிறார்.
இந்த பொள்ளாச்சி
பொள்ளாச்சி திமுக எம்பியாக இருக்கக்கூடிய சண்முகசுந்தரத்திடம் அரசியல்வாதிக்குரிய எந்த அடையாளத்தையும் பார்க்க முடியாது. தொழிலதிபர் தோரணையிலேயே அரசியல் செய்பவர். தயாநிதி மாறன் அவர்கள் ஸ்டைலில் பெரும்பாலும் கலர் ஷர்ட், கலர் பேண்ட் தான் அணிவார்.
இதற்கிடையே
இதற்கிடையே பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை அதிமுக ஆதிக்கம் அதிகம் உள்ள தொகுதியாகும்.
ஆனால்
ஆனால் அப்படியிருந்தும் கடந்த முறை திமுக அங்கு வெற்றி பெற்றது. வரும் தேர்தலிலும் திமுக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளும் கூறுகின்றன.
இதனால்
இதனால் திமுக சார்பில் சீட்டுக்கு அங்கு பலரும் முட்டி மோதி வருகின்றனர்.
அமைச்சர்
அமைச்சர் கே என் நேருவின் தம்பியும் பொள்ளாச்சி எம்பி சண்முகசுந்தரமும் கோவையில் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள் என்பது கூடுதல் தகவலாகும்.
இதனால்
இதனால் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மூலம் சீட்டு வாங்கிவிடலாம் என சண்முகசுந்தரம் எம்பி அவர்கள் தரப்பு கருதுவதாக கூறப்படுகிறது.
இதனிடையே
இதனிடையே மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுகவில் இணைந்த டாக்டர் மகேந்திரன் அவர்களும் பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட விரும்புவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தலைமை
தலைமை பார்த்து வாய்ப்பு கொடுத்தால் தட்டாமல் களம் காண மகேந்திரன் அவர்கள் உறுதியாக உள்ளார். இவர்களை தவிர இன்னும் நான்கைந்து புதுமுகங்களும் சீட் ரேஸில் இருக்கிறார்கள்.
இதற்கு
இதற்கு மத்தியில் பொள்ளாச்சி மற்றும் ஈரோடு ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஒன்றை ஈஸ்வரனின் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கேட்பதாகவும் கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் பொள்ளாச்சி தொகுதியில் யாரை நிறுத்துவது என்று திமுக தலைமை குழப்பத்தில் உள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து பிரிந்து வந்த டாக்டர் மகேந்திரன் அவர்களுக்கு சுற்றுவட்டார பகுதிகளில் தனிப்பட்ட முறையில் நல்ல செல்வாக்கு உள்ளது.
கோவை கடந்த
கடந்த காலங்களில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கோவை பகுதியில் போட்டியிட்ட போது கூட மகேந்திரன் அவர்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் ஓட்டுகளை பெற்றார்.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோவை தொகுதியில் மகேந்திரன் அவர்களை களமிறக்க முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் கோவை தொகுதியை திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கேட்டு வருகிறது.
அதே கடந்த
கடந்த முறையும் கோவை தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் ஒதுக்கப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே ஒருவேளை மக்கள் நீதி மய்யம் கட்சியும் திமுக கூட்டணிக்குள் வரும் பட்சத்தில் கமலஹாசன் அவர்களும் கோவை தொகுதியை கேட்டு பெறும் திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
கமலஹாசன் அப்படி
அப்படி ஒருவேளை கோவை தொகுதியை மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒதுக்கும் பட்சத்தில் பொள்ளாச்சி தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கும் திட்டத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் பொள்ளாச்சி அல்லது கோவை ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஒன்றில் அப்பகுதிகளில் செல்வாக்கு நிறைந்தவராக காணப்படும் டாக்டர் மகேந்திரன் அவர்கள் திமுக சார்பில் நிற்பதற்கான வாய்ப்பு அதிகம் என்றே சொல்லப்படுகிறது.
அப்பகுதியில் இதனால்
இதனால் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் அவர்களுக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கவும் திமுக திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
அவர் இதனால்.
இதனால் கோவை மற்றும் பொள்ளாச்சி ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் திமுக தலைமை யாரை களமிறக்கப் போகிறது என்பதில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.